ஃபெஸ்டிவல்ன்ட்டு வந்தாலே நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட்டு தாங்க செய்வோம். அப்போதைக்கு இந்த மாதிரி ஒரு கோகோனட் டஃபி செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ள தேங்காயை வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குண்டு, நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாகவும் இருக்குங்க. இதில் ஒரு பொருள் நான் சேர்க்கறதுனால அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும் போதே தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஒரு சூப்பராக இருக்குண்டு. இப்போ நான் அதை வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துருக்கேங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு கப்பு போல் துருவினை தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. இந்த தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்டு. இப்போ வந்து நான் துருவினை தேங்காய் வந்து ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது 200 கிராம் சேர்த்துக்கிறேங்க. அதே கப்பால் சீனியும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதே கப்பால் 200 கிராம் சீனியும் நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்க போகிறோம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்து நீங்கள் நல்லா கலந்துக்கங்க. வீட்டுக்கு விருந்தாளி வராங்கன்னு சொன்னால் கூட ஒரு 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சிடலாங்க. சீனியும் தேங்காயும் நல்லா நமக்கு வறுபட்டு நல்லா இலகி வரணுங்க. அந்த அளவுக்கு வரும் வரை நம்ம நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். கைகள் விடாமல் நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நமக்கு கலந்து வரணும். இப்போ பாருங்கள், சீனி கொஞ்சம் கொஞ்சமாக இலகி வருது. டக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினச்சா கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஈஸியான ஒரு ஸ்வீட்டுங்க இது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்த பிறகு இதில் வந்து ஒரு பொருள் நான் சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து பால் பவுட்ரு தாங்க நான் சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் போல் பால் பவுட்ரு நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த பால் பவுட்ரு சேர்க்கறதுனால நமக்கு நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்குங்க. அதனால தான் அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். நீங்கள் மில்க் மேடு இருந்தால் கூட அதை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் நெய் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. பட்டர் இருந்தாலும் நீங்கள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே நான் நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது பாதாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஃப்ளேவருக்காக ஏலக்காய் வந்து 2 தட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அது கூட 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், நான் ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இந்த க்ரீன் கலர் ஃபுட் கலரும் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைண்டா அவாய்ட் பண்ணிடுங்க, ஒயிட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு கடாயில் நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த ஒரு கப்பு தேங்காய்க்கு ஒரு கப்பு சீனி கரெக்டான அளவாக இருக்குங்க. நமக்கு ஸ்வீட்டு கரெக்டான ஸ்வீட்டாக இருக்கும். அதனால தான் அந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணுன்னாக்கா நீங்கள் கொஞ்சம் சீனியை கம்மி பண்ணிக்கலாம். முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு நல்லா கலந்து வந்துச்சு பாருங்கள். நல்லா இப்போ இலகியும் வருது. இந்த மாதிரி இருக்கும் போதே நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. போதும், இந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும், இல்லைண்டா கெட்டியாகிடும்.
இப்போ ரெடியான பிறகு நம்ம சூடாக இருக்கும் போதே ஒரு பவுலில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் நெய்யை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் மோல்டு இருந்தாலும் அதில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது ட்ரே இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் கூட இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ நெய்யை நான் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே இப்போ வந்து நான் அந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. இப்போ நல்லா இப்போ அதை சேர்த்து நம்ம வந்து ஈவனாக சமப்படுத்தி விட்டுக்கணுங்க. ஒரு ஸ்பூனை வச்சோ இல்லை வாழை இலை கொண்டு நம்ம சமப்படுத்தி விட்டுக்க போகிறோம். ஸ்பூன் இருந்தாலும் நீங்கள் ஸ்பூனால் சமப்படுத்தி விட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வாழை இலையிலேயே இந்த மாதிரி நல்லா அழுத்தமாக நம்ம அதை வந்து சமப்படுத்தி விட்டுக்கணும். சூடாக இருக்கும்போது நல்லா அழுத்தமாக நீங்கள் சமப்படுத்தி விட்டுடுங்க. இப்போ அது கூடவே நான் கொஞ்சம் பாதாமை தூவி விட்டுக்கிறேங்க. இப்போ அது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆறட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்போ நான் வந்து அதை பீஸ் போட்டுக்கலாங்க. ஏன்டா நம்ம கொஞ்சம் சூடு இருக்கும்போதே பீஸ் போட்டால் தான் நமக்கு நல்லா கட் பண்ணி வரும். அதனால தான் நல்லா ஆறிடுச்சுன்னா அப்போ நமக்கு கட் பண்ண வராது. அதனால தான் இப்போ கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு 20 நிமிஷம் நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதிலவே நான் இப்போ வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நமக்கு ஒட்டாமல் நமக்கு அழகாக வருது பாருங்கள். இந்த கோகோனட் டஃபி பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்து காட்டுறோம் பாருங்கள். ஒட்டாமையாக அழகாக நமக்கு கட் பண்ணி வருது. நீங்கள் இதே மெத்தடில் இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பரான ஒரு ஸ்வீட் நமக்கு கிடச்சிருங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். ஃபுட் கலரும் உங்கள் ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் விருப்பப்பட்ட ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் இருக்குண்டு. அதனால தான் நான் ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. எந்த ஃப்ளேவர் வந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அதே நாள் இது நம்ம வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. ஒரு மாதம் வரை நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டான சூப்பரான இப்போ கோகோனட் டஃபி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து நான் வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக வருதுன்னு மட்டும் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டான ஒரு கோகோனட் டஃபி ரெடிங்க. இந்த பால் பவுட்ரு நம்ம சேர்த்துருக்கிறதுனால நமக்கு நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும், இறுகி போகாது. இப்போ ஒரு கண்ணாடி பாட்டிலில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஸ்டோர் பண்ணி நம்ம ஒரு மாதம் வரையும் அப்படியே வச்சுருந்து சாப்பிட்லாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.